பாரதியின் புதிய ஆத்திச்சூடியிலே நூலினை பகுந்துணர் என்ற ஒரு அற்புதமான ஆத்திச்சூடியை பார்க்க இருக்கிறோம். இந்த நூலினை பகுந்துணர் என்று சொன்னால் ஆராய்ந்து அந்த நூலினை படிக்க வேண்டும். இது நம்ம மனிதனுக்கு மட்டும் கிடைத்த ஒரு மாபெரும் பாதுகாப்பு. எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு ஸ்லாக்கியம் இங்கே நமக்கு மனிதனுக்கு அந்த நூலினை ஆராய்ந்து அதை மிக சிறப்பாக செய்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு பல மொழி அறிவுகள் நமக்கு தேவைப்படுகிறது. பல நூல்கள், எத்தனையோ நூல்கள், நூல்களினுடைய சிறப்பை நாம் சொல்லிக்கொண்டே போக முடியும். வெங்கட்ராமனாக இருந்த ஒருவன் மதுரை யூசி ஸ்கூல்ல படித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாணவன் சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தை படிக்கின்ற பொழுது அவன் வாழ்க்கையிலே ரமண மகரிஷியாக உயர்த்தப்பட்டான். அண்ணல் காந்தி அந்த நூலினை, லியோ டால்ஸ்டாய் எழுதிய நூலினை பகுத்து பார்த்தார். அதே போன்று மலைப்பிரசங்கத்தை மிக சிறப்பாய் பார்த்து படித்து அகிம்சையை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த பகுத்து உணர்வு என்பது நம் மனிதனுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய தாளந்து என்று கூட சொல்லலாம். நன்னூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது, பாலையும் நாம் தண்ணீரையும் கலந்து வைத்தால் அன்னம் அதை தனியாக பாலை மட்டும் எடுத்து குடிக்கும் என்பார்கள். அதை போன்ற அந்த பகுத்து உணர்வை நாம் வைக்க வேண்டும். ஒவ்வொரு மொழி இலக்கியங்களையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், ஆராய வேண்டும், அதை தெளிவாப்படுத்தி பலருக்கு சொல்ல வேண்டும் என்ற பாரதியின் கனவு நனவாகும். நூலினை பகுந்துணர் என்பது ஒரு மனிதனின் மிக முக்கியம் என்பதை பாரதி தெரிந்து வைத்திருக்கிறான். நாமும் அதை படிப்போம், மிக சிறந்த முறையிலே ஆராய்ச்சி செய்வோம், அது வெற்றியை கொடுக்கும்.